கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்திற்குட்பட்ட அனைத்து மூன்று முக்கிய கோயில்களிலும் வரும் ஜனவரி பதினான்காம் தேதி தைப்பொங்கல் விழாவுக்கு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில், கோட்டுமலை ஸ்ரீ கணேசர் கோயில், பத்துமலை திருத்தலத்தில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோயில் ஆகியவையே அம்மூன்று கோயில்களாகும். தை முதல் நாளான அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணிக்கு மூன்று கோயில்களிலும் பொங்கல் பானை வைக்கப்படும் என ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் தேவஸ்தான தலைவரும் அறங்காவலருமான தான் ஸ்ரீ ஆர் நடராஜா கூறினார்.
நம்முடைய தேவஸ்தானத்திலே காலை ஒன்பதரை மணிக்கு பொங்கல் பானை வைத்தல், காலை பதினோரு மணிக்கு சிறப்பு அபிஷேகம், பன்னிரெண்டு மணிக்கு சிறப்பு பூஜை, பகல் பன்னிரெண்டரை மணிக்கு தீபாதனை பிரசாதம் வழங்குதல். மதியம் மூன்று பதினொன்றுக்கு தான் வந்து நம்முடைய தை முதல் தேதி பிறக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் சூரிய பொங்கல் வைப்பார்கள். அதுக்கு வீடுகளில் சூரிய பொங்கல் நே நேரத்தை பொறுத்து வீடுகளில் பொங்கல் வைக்க உகந்த நேரம் காலை மணி ஏழரைக்கு மேல் பத்து மணி வரை, மாலை ஒன்பதரைக்கு மேல் ஆறரை மணி வரை. இந்த நேரத்தெல்லாம் நீங்கள் சற்று பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் உங்களுடைய பொங்கல் வீட்டிலே பொங்கல் வைத்து இந்த பொங்கல் விழாவை நீங்கள் சிறப்பாக செய்யலாம்.
மற்றொரு சிறப்பு அம்சமாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி பத்துமலை வளாகத்தில் தேசிய பொங்கல் விழா கொண்டாடப்பட உள்ளது. இந்திய கலாச்சார மைய திறப்பு மற்றும் பொங்கல் விழா என இரு பெரும் விழாவாக அது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த பொங்கல் விழாவை ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானமும் மலேசிய இந்து ஆலய ஒருங்கிணைப்பு பேரவை என்று சொல்லப்படுகின்ற மகிமாவும் இணைந்து பத்துமலை வளாகத்திலே நடத்துகின்றது. அங்கு பொங்கல் பானை வைக்கப்படும். மதியம் மூன்று மணிக்கு மேல் நாட்டில் இருக்கக்கூடிய பல மகிமாவிலே பதிந்திருக்கின்ற ஆலயங்கள் அவர்கள் பங்கு பெறுவார்கள். இந்த ரெண்டு விழாக்களிலும் காலையிலும் மாலையிலும் மஇகா தேசிய தலைவர் Tan Sri Dato Sri doctor Vigneswaran அவர்களால் கலாச்சார மையம் திறந்து வைக்கப்படும். என்னுடைய தலைமையில் அதே நேரத்தில் பிற்பகலிலே நடைபெறுகின்ற பொங்கல் விழாவிலும் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களும் மஇகா தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் அவர்களும் இந்த இரு பெரும் விழாக்களிலே கலந்து கொள்வார்கள்.
பல்வேறு கலை கலாச்சார படைப்புகள், தமிழக இசை கலைஞர்களின் நிகழ்ச்சிகள், ஒயிலாட்டம், கோலாட்டம் போன்ற நடனங்கள் என இவ்வாண்டு அந்த தேசிய பொங்கல் விழா களை கட்டும். எனவே பக்தர்கள் இதில் திரளாக பங்கேற்று விழாவை சிறப்பிக்க வேண்டுமென தான் ஸ்ரீ நடராஜா கேட்டுக்கொண்டார்.
விண்வெளியில் விண்கலன்களை இணைக்கும் டாக்கிங் தொழில்நுட்பத்தை தொட்ட நான்காவது நாடாக பெயர் பதிக்கும் முயற்சியில் தானே தயாரித்த ராக்கெட்டை விண்ணில் பாய்ச்சி இந்தியா சாதனை படைத்துள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீ ஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து நேற்றிரவு பத்து மணிக்கு அந்த P S L V C sixty rocket வெற்றிகரமாக விண்ணில் பாய்ந்தது. ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்களுடன் ஏவப்பட்ட ராக்கெட் திட்டமிட்டபடி புவி வட்டப்பாதையில் விண்கலன்களை நிலைநிறுத்தியது. இதையடுத்து அத்திட்டம் வெற்றி பெற்றதாக இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ அறிவித்தது. விண்வெளியில் விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் ஆய்வுப் பணிக்காக இந்த ஸ்பேடெக்ஸ் இரட்டை விண்கலன்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அவை இரண்டும் தலா இருநூற்று இருபது கிலோகிராம் எடை கொண்டவை. விண்வெளியில் விண்கலன்களை இணைப்பது சாதாரண விஷயம் அல்ல, மிகவும் சிக்கலான பணி. தற்போது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளிடம் மட்டுமே இந்த டாக்கிங் தொழில்நுட்பம் உள்ளது. இந்நிலையில் இந்த ஸ்பேடெக்ஸ் திட்டத்தின் வாயிலாக நான்காவது நாடாக இந்தியாவும் அதில் கால் பதிக்கிறது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் கனவு திட்டத்திற்கு இந்த ஸ்பேடெக்ஸ் டாக்கிங் தொழில்நுட்பம் முன்னோடியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது பினாங்கு பாலத்தின் பதினெட்டாவது கிலோமீட்டரில் நேற்று பிற்பகலில் Mercedes Benz C two hundred car தீப்பிடித்தது. அந்த பிளஸ் நெடுஞ்சாலையின் வலப்புற பாதையில் கைவிடப்பட்ட கார் பேட்டரியை மோதி தடம் புரண்டு மெர்சிடிஸ் தீப்பற்றியது விசாரணையில் கண்டறியப்பட்டது. காரோட்டி தொடர்ந்து பயணிக்க காரிலிருந்த புகை வெளியேறி தீப்பிடித்துக் கொண்டதாக பாரட் டயா மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் சசாலி அடாம் தெரிவித்தார். கார் எண்பது விழுக்காடு எரிந்து போனது. எனினும் இருபத்தி மூன்று வயது காரோட்டியும் உடனிருந்த பெண் பயணியும் விரைந்து செயல்பட்டு தங்களை காப்பாற்றிக் கொண்டனர். தீயணைப்பு மீட்பு துறையினர் பதினைந்து நிமிடங்களில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்நிலையில் பேட்டரியை கைவிட்டுச் சென்றவரை அடையாளம் காண சம்பவ இடத்திலிருந்த சிசிடிவி கேமரா பதிவை போலீஸ் ஆராய உள்ளதாகவும் சசாலி சொன்னார். அக்கார் தீப்பற்றிய சம்பவத்தால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு அங்கு நெரிசல் ஏற்பட்டது. தலைநகரில் செயல்பட்டு வந்த மோட்டார் சைக்கிள் திருட்டு கும்பல்களான கேங் அவே மற்றும் கேங் அலிப் முறியடிக்கப்பட்டுள்ளன. அவ்விரு கும்பல்களைச் சேர்ந்த ஏழு உள்ளூர் ஆடவர்கள் ஆப் லேஜாங் சோதனை நடவடிக்கையில் வெவ்வேறு இடங்களில் கைதாகினர். அவர்களில் கேங் ஆவே கும்பலைச் சேர்ந்த ஐந்து ஆடவர்கள் டிசம்பர் ஆறாம் தேதி கிள்ளான் பள்ளத்தாக்கில் கைதானதாக வங்சா மாஜு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் முகமது லசீம் இஸ்மாயில் கூறினார். விசாரணையில் மொத்தமாக ஒரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து அறுநூறு ரிங்கிட் இழப்பை உட்படுத்திய இருபத்தோரு மோட்டார் சைக்கிள் திருட்டு சம்பவங்களுக்கு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளனர்.
அவற்றில் பத்தொன்பது சம்பவங்கள் வங்சமாஜுவிலும் தலா ஒரு சம்பவம் செந்தூலிலும் செராசிலும் பதிவாகியவை. அக்கும்பல் கோம்பாக் சுற்றுவட்டார ஆறுகளில் வீசிய மோட்டார் சைக்கிள் பாகங்களும் தீயணைப்பு மீட்புத்துறையின் உதவியுடன் மீட்கப்பட்டன. இவ்வேளையில் டிசம்பர் பதினேழில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கேங் ஆலைப்பைச் சேர்ந்த பதினேழு வயது பையன் உள்ளிட்ட இருவர் லிம்பா கிராமாட்டில் சிக்கினர். இரு கும்பல்களின் யுக்தியுமே பூட்டப்பட்ட மோட்டார் சைக்கிள்களின் கழுத்து பகுதியை உடைத்து அதை திருடிச் செல்வதுதான். பின்னர் தனித்தனி பாகங்களாக கழற்றி அவற்றை முன்னூறு ரிங்கிட் முதல் எழுநூறு ரிங்கிட் வரை ஃபேஸ்புக்கில் விற்று அவர்கள் காசு பார்த்து வந்துள்ளனர்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Kluang Indian Shopping Expo and Viral Food Festival ஒன்றிலிருந்து ஐந்து ஜனவரி வரை ஏயான் பிக் க்ளுவாங் ஜோரில். சூப்பர் சேல், சூப்பர் டிஸ்கவுண்ட். நீங்கள் கொண்டாடி மகிழ ஷாப்பிங் திருவிழா. Big sale, big discount.
புக்கிட் பின்தாங்கில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த வாகன நிறுத்துமிட கட்டண வசூலிப்பு கும்பல் முறியடிக்கப்பட்டுள்ளது. கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறை ஞாயிற்றுக்கிழமை மதியம் மேற்கொண்ட சோதனையில் பதினேழு வெளிநாட்டு ஆடவர்கள் கைதாகினர். அவர்களில் பதினைந்து பேர் மியன்மார் நாட்டவர்கள், இருவர் வங்காளதேசிகள். புக்கிட் பின்தாங்கில் இரு இடங்களில் அக்கும்பல் சட்டவிரோதமாக வாகன நிறுத்துமிட கட்டணங்களை வசூலித்து வந்துள்ளது. ஃபேஸ்புக்கில் வைரலான ஒரு வீடியோவை தொடர்ந்து அச்சோதனையில் இறங்கியதாக கோலாலம்பூர் குடிநுழைவுத்துறையின் இயக்குநர் வான் முகமது சௌபி வான் யூசுப் தெரிவித்தார். இதுபோன்று சட்டவிரோதமாக வாகன நிறுத்துமிட கட்டணங்களை வசூலிப்போர் குறித்து தகவல் கொடுத்து பொதுமக்களும் உதவ வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார். பெண்கள் விஷயத்தில் அடுத்த அதிரடியாக புதிய குடியிருப்பு கட்டிடங்களிலும் சமையல் அறைகளிலும் ஜன்னல்கள் இருக்கக்கூடாது என தலிபான் தலைமையிலான ஆப்கானிஸ்தானிய அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. சமையல் அறைகளில் அல்லது வீட்டு முற்றங்களில் பெண்கள் வேலை செய்யும் போதோ அல்லது கிணறுகளிலிருந்து தண்ணீர் சேகரிக்கும் போதோ அவர்களை பார்ப்பது ஆபாச செயல்களுக்கு வழிவகுத்து விடுமாம். தலிபான் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர் ஜபிஹுல்லா முஜாஹிதீனின் அந்த விளக்கம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜன்னல்கள் வைக்கப்படாதிருப்பதை உறுதி செய்ய ஊராட்சி மன்ற அதிகாரிகளே கட்டுமான தளங்களில் நேரில் சென்று கண்காணிக்க வேண்டும். பக்கத்து வீட்டினுள் மக்கள் எட்டி பார்க்காமல் இருப்பதை அதிகாரிகள் உறுதி செய்வார்கள் என ஜபிஹுல்லா சொன்னார். ஒருவேளை கட்டுமானத்தில் இருக்கும் குடியிருப்புகளில் ஜன்னல்கள் ஏற்கனவே வைக்கப்பட்டு விட்டால் அதை அப்படியே விட்டுவிடக்கூடாது. மாறாக குறுக்கே ஒரு சுவர் கட்ட வேண்டும் அல்லது ஜன்னலை நிரந்தரமாக மூடிவிட வேண்டும் என உத்தரவு வெளியாகியுள்ளது. ஜன்னல் வழியாக பெண்களை பார்ப்பதை தடுப்பதன் மூலம் அண்டை வீட்டாருக்கு ஏற்படும் தொல்லைகளை தவிர்க்க முடியும் என விளக்கம் கூறப்பட்டுள்ளது. இவ்வேளையில் ஆப்கானிஸ்தானில் அனைத்து அரசு சார்பற்ற அமைப்புகளும் பெண்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என உத்தரவிடப்பட்டுள்ளது.
மீறினால் அவர்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என ஆப்கானிஸ்தான் பொருளாதார அமைச்சர் தெரிவித்தார். பெண் ஊழியர்கள் தலைமுக்காடை முறையாக அணிவதில்லை மற்றும் இஸ்லாமிய ஆடை கோட்பாடுகளை பின்பற்றுவதில்லை என கூறி அவர்களை பணி இடைநீக்கம் செய்யுமாறு உத்தரவிட்ட இரு ஆண்டுகளுக்கு பிறகு இப்புதிய உத்தரவை அது பிறப்பித்துள்ளது.